காலகட்டம். இதெல்லாம் தாண்டிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏதாவது தவறு செஞ்சாரா? மக்களுக்கு எல்லா திட்டங்களும் அப்படியே தந்தாரு. ஆனா இந்த திருட்டு திமுக கடனை வாங்கி நீங்க என்ன செஞ்சீங்க? 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கி மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? நாங்க சொல்ல முடியும், கடன் வாங்கணும்னா எங்க எங்க போச்சு, மக்களுக்கு எப்படி வந்துச்சு, மக்கள் ஒவ்வொரு மக்களும் பசி இல்லாம இருந்தாங்க நாங்க சொல்ல முடியும் தைரியமாக. ஆனா நீங்க சொல்ல முடியுமா அந்த மாதிரி? இந்த திருட்டு திமுக பாஜகவும் சேர்ந்து இந்த அம்மாவை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டாங்க. இவங்க மேல தேவையில்லாத பழி. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு கதை தெரியும், சாமியோட கதை தெரியும், நம்ம எல்லா கதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஜீசஸ் எல்லாருக்கும் ஜீசஸோட கதையும் கேள்விப்பட்டிருப்போம். அவர் கடைசியில போகும்போது எல்லாருமே ஜீசஸ் மேல வந்து கல்லை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் செஞ்சதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நான் வந்து நல்லதுதான் சொல்றேன், இது நடக்க போகுதுன்னு சொல்றேன், இந்த மாதிரி ஆக போகுதுன்னு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. ஆனா அது நம்பாம மக்கள் எல்லாரும் அவங்க மேல வந்து கல்லை தூக்கி எறிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவர் சொன்னதெல்லாம் உண்மை அப்படின்றது வந்து உணர்ந்து நம்ம இன்னைக்கு வந்து ஜீசஸை வந்து ஒரு கடவுளா நம்ம வந்து கும்பிடுறோம் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு உண்மை.
நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.